ஜனவரி 28. இன்றைய புனிதர் புனிதர் தாமஸ் அக்வீனஸ். பிறப்பு 1225. ரொக்காசெக்கா, சிசிலி அரசு. இறப்பு மார்ச் 7 1274. ஃபொஸ்ஸனோவா, திருத்தந்தையர் மாநிலம். புனிதர் தாமஸ் அக்வீனஸ் இத்தாலி நாட்டின் டொமினிக்கன் சபையைச் சேர்ந்த ஒரு துறவியும் கத்தோலிக்க மதகுருவும் மெய்யியலாளரும் இறையியலாளரும் ஆவார். இயற்கை இறையியலின் முன்னணி பரப்புரையாளராக இருந்ததுடன் இவர் மெய்யியல், இறையியல் என்பவற்றின் தோமியச் சிந்தனை பிரிவின் தந்தையும் ஆவார். பண்டித நுணுக்கத்தால் பாரம்பரிய நீதியாளர் ஆவார். குருத்துவ கல்வி பயிலுபவர்களுக்கான ஒரு முன்மாதிரியாக கத்தோலிக்க திருச்சபை இவரை போற்றியது. திருச்சபையால் மறைவல்லுனர் என்ற பட்டமும் இவருக்கு அளிக்கப்பட்டது. பல கல்வி நிறுவனங்கள் இவருடைய பெயரில் தொடங்கப்பட்டன. வாழ்க்கை. புனிதர் தாமஸ் அக்வீனஸ் சிசிலி அரசின் ரொக்காசெக்கா என்னுமிடத்திலுள்ள தற்போதைய இத்தாலியின் லாசியோ பிராந்தியம் தமது தந்தையின் கோட்டை அரண்மனையில் பிறந்தார். இவரது தந்தை பெயர் லண்டல் ஃபக்கீனோ ஆகும். இவரது தாயார் தியோடோரா ஆவார். தமது 5 வயதில் மான்டே கசினோ நகரில் தொடங்கிய இவரது ஆரம்ப கல்வி பேரரசன் இரண்டாம் ஃப்ரெடெரிக் மற்றும் திருத்தந்தை ஒன்பதாம் கிரகோர ஆகியோரிடையே 1239ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் நடந்து முடிந்த போரின் காரணமாக அங்குள்ள துறவு மடத்தில் சிதறியது. தாமஸின் பெற்றோர் இவரை நேப்பிள்ஸ் நகரில் ஃப்ரெடெரிக் புதிதாய் ஆரம்பித்திருந்த பல்கலையில் சேர்த்துவிட்டனர். அங்கே தாமசுக்கு அரிஸ்டாட்டில், அவிர்ரோஸ் மற்றும் மைமோனிடேஸ் ஆகிய அறிஞர்களின் அறிமுகம் கிட்டியது. அவர்களனைவரும் தாமஸின் இறையியல் தத்துவ அறிவினால் ஈர்க்கப்பட்டனர். தாமஸ் தமது 19 வயதில் புதிதாய் ஆரம்பிக்கப்பட்டிருந்த டொமினிக்கன் சபையில் இணைய முடிவெடுத்தார். தாமஸின் மனமாற்றம் இவரது குடும்பத்தினருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கவில்லை. தாமஸின் முடிவுகளை மாற்ற அவரது தாயார் தியோடோராவின் தலையீடுகளை தடுக்கும் விதமாக டொமினிக்கன் துறவியர் தாமஸை ரோமுக்கும் பின்னர் அங்கிருந்து பாரிஸ் நகருக்கும் அனுப்ப ஏற்பாடுகள் செய்தனர். ஆயினும் தாமஸின் தாயார் தியோடோராவின் ஏற்பாடுகளின்படி ரோம் நோக்கி பயணத்திலிருந்த தாமஸ் ஒரு நீர்ச்சுனையில் தண்ணீர் அருந்தும் வேளையில் அவரது சகோதரர்கள் அவரை பிடித்து தமது பெற்றோரின் மாண்டே சான் ஜியோவானி காம்பனோவின் கோட்டை அரண்மனைக்கு கொண்டு சென்றனர். டொமினிக்கன் சபையில் சேரும் தாமஸின் புதிய விருப்பத்தை தவிர்க்கும் விதமாக இவர் ஏறத்தாழ ஒரு வருடம் வரை வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டார். தாமஸ் தமது இந்த வீட்டுக்காவல் காலத்தை தம் சகோதரியருக்கு கல்வி கற்பிப்பதிலும் டொமினிக்கன் சபை துறவியருடன் தொடர்பு கொள்வதிலும் கழித்தார்.
டொமினிக்கன் சபையில் சேரும் எண்ணத்தில் உறுதியாக இருந்த தாமஸை மனமாற்றம் செய்வது இயலாததென அவரது குடும்பத்தினர் நம்பினார். ஒரு கட்டத்தில் அவரது சகோதரர்கள் இருவர் அவரை தவறான வழியில் செலுத்த ஒரு விபச்சாரியை பணியமர்த்தும் நடவடிக்கையையும் கையிலெடுத்தனர். தாமஸ் அந்த பெண்ணை பழுக்க காய்ச்சிய இரும்பை கொண்டு விரட்டினார். அன்று இரவு தாமஸ் உறங்கும் வேளையில் காட்சியளித்த இரண்டு தேவ தூதர்கள் அவரது பிரம்மச்சரிய மன உறுதியை வலுவாக்கினர். 1244ஆம் ஆண்டு தாமஸின் மனமாற்றத்திற்கான அனைத்து முயற்சிகளும் தோற்றுப்போன நிலையில் அவரது தாயார் தியோடோரா தமது குடும்பத்தின் கௌரவம் மற்றும் கண்ணியத்தை காக்க வேண்டி அன்றிரவு தாமஸ் ஜன்னல் வழியாக வீட்டுக் காவலிலிருந்து தப்பித்து போக வழிவிட்டார். எல்லோருமறிய துறவு சபையில் சென்று சேர்வதை விட இரகசியமாக செல்வது குடும்ப கௌரவத்திற்கு குறைந்தபட்ச சேதாரமேயாகும் என நினைத்தார். முதலில் நேப்பிள்ஸ் நகருக்கு பயணித்த தாமஸ் டொமினிக்கன் சபைகளின் பெருந்தலைவரான ஜோஹன்னேஸ் அவர்களை சந்திப்பதற்காக அங்கிருந்து ரோம் சென்றார். 1273 இல் ஒரு நாள் காலை வழிபாடுகளின் பின்னர் தாமஸ் தூய நிக்கலஸ் சிற்றாலயத்தில் உலவிக் கொண்டிருந்தார். பின்னர் அவர் சிலுவையில் பாடுபட்ட இயேசுவின் சொரூபத்தின் முன்னே தியானிக்கையில் ஆண்டவரே அவருக்கு தோன்றி, தாமஸ், என்னை பற்றின உன்னுடைய எழுத்துக்கள் அருமையாக உள்ளன, நீ என்ன பிரதிபலன் எதிர்பார்க்கிறாய் என்று கேட்டார். தாமஸோ, ஆண்டவரே, நீரல்லாது எனக்கு வேறொன்றும் வேண்டாம் என்றார். இந்நிகழ்வின் பின்னர் ஆண்டவருக்கும் தமக்கும் இடையே நடந்த சம்பாஷணை பற்றி தாமஸ் யாரிடமும் எதுவும் சொல்லவுமில்லை, எழுதி வைக்கவுமில்லை. 1273ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி மற்றொரு விசித்திர அனுபவம் நேர்ந்தது. திருப்பலி நிகழ்த்தி கொண்டிருந்த தாமசுக்கு ஒரு நீண்ட மெய்மறந்த இன்ப உணர்வு ஏற்பட்டது. அதன் பின்னர் அவர் தமது வழக்கமான பணிகளை கைவிட்டார். தமது உதவியாளருக்கு அடுத்து செய்யவேண்டிய பணிகள் பற்றின உத்தரவுகள் கொடுக்க மறுத்தார். நான் எழுதிய எழுத்துக்களே என்னை ஈர்க்கின்றன என்றார். இதன் விளைவாக அவர் எழுதிக் கொண்டிருந்த என்ற இறையியல் இலக்கியம் நிறைவடையாமலேயே போனது. இறைவனுடன் தாமசுக்கு ஏற்பட்ட அனுபவமே இதற்கு காரணம் என்பது கத்தோலிக்க விசுவாசம். 1054ஆம் ஆண்டு கிழக்கத்திய மற்றும் மேற்கத்திய திருச்சபைகளிடையே ஏற்பட்ட பெரும் பிளவின் காரணமாக கிழக்கு மரபுவழி திருச்சபை மற்றும் கத்தோலிக்க திருச்சபைகளிடையே ஒற்றுமை உண்டாக்கும் முயற்சியாக திருத்தந்தை 10ஆம் கிரகோரி இரண்டாம் லியோன் சங்கத்தை 1274ஆம் ஆண்டு மே மாதம் முதல் தேதி கூட்ட ஏற்பாடு செய்தார். அவர் தாமசுக்கும் அழைப்பு விடுத்தார். இந்த கூட்டத்தில் தாமஸ் திருத்தந்தை நான்காம் அர்ப்பனுக்காக பணியாற்றினார். இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள தாமஸ் ஒரு கழுதையின் மேல் பயணம் மேற்கொண்டாள். இந்த பயணத்தின்போது அவரது தலை விழுந்திருந்த ஒரு மரத்தின் கிளை மீது மோதியது. மிக மோசமாக உடல்நிலை பாதிக்கப்பட்ட தாமஸ் சிறிது ஓய்வுக்கு பின்னர் மீண்டும் தன் பயணத்தை தொடர்ந்தார்.
ஆனால் மீண்டும் நோயில் வீழ்ந்த தாமஸ் வழியில் ஒரு துறவு மடத்தில் தங்கினார். சில நாட்களின் பிறகு 1274ஆம் ஆண்டும் மார்ச் மாதம் 7ஆம் தேதி தாமஸ் மரணமடைந்தார்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.